எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, இன்று சந்திர தரிசனம். இந்த நாளிலே Chandran ஐ மாலை வேளையிலே எப்படி பார்க்க வேண்டும் என்பதை பற்றி முதலிலே சொல்லிவிடுகின்றேன். வானம் மேகமூட்டமாக இல்லாமல் தெளிவாக இருக்கும் பட்சத்திலே மாலை சற்றேறக்குறைய ஒரு ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள், ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம் துவங்கி மாலை வேளையிலே six thirty four P M முதல் உங்களுக்கு மேற்கு வானிலை அடிவானத்தை நோக்கி பார்க்கும்போது Chandran தெரியும். சந்திர உதயம் என்பது காலையிலேயே அதிகாலையிலேயே ஏற்பட்டுவிடும். அதாவது ஆறு மணி அளவிற்கு சற்றேறக்குறைய. ஆனால் பகல் முழுவதும் Chandran இருந்தாலும் வானத்திலே சூரியனுடைய வெளிச்சத்தின் காரணமாக பார்க்க முடியாது. ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு June வெள்ளிக்கிழமை குரோதி வைகாசி இருபத்தி ஐந்தாம் நாள் சந்திர தரிசனத்தை காண்பதன் மூலமாக என்ன சிறப்பு என்றால், ஆறாம் இடத்திலே இந்த Chandran உடைய சந்திர தரிசனம் அமைகிறது. ஒன்று, ஆறாம் இடம் என்பது உங்களுக்கு கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இவற்றிலிருந்து ஒரு மன குழப்பத்திலிருந்து வெளிவருவதற்கான ஏற்றமான நாள். இந்த நாளிலே இது சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் முன்னெடுப்பு, ஏதேனும் ஒரு வேலையை துவங்கக்கூடிய அமைப்பு என்றிருந்தால் அது வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை தரும். இது ஒன்று. இரண்டு, மிக கவனமாக எங்கு இருக்க வேண்டும் என்றால் மனம் அமைதி பெற வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்திலே ஒருவரோடு ஒருவர் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த சந்திர தரிசனம் சிறப்பை தரும். ஆனால் இந்த நாளிலே நீங்கள் அந்த முரண்பாடுகளில் ஈடுபடக்கூடாது. கணவன் மனைவி ஒருவரோடு ஒருவர் யாரேனும் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் தரக்கூடிய ஏதேனும் ஒரு தொல்லை என்றிருந்தாலும் கூட சற்று பொறுத்து கையாளும் போது சிறப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு. தன வரவு மிக அற்புதமாக இருக்கும். நீங்கள் நினைத்தபடி ஒரு கடன் அல்லது அதை அடைப்பதற்கு, வாங்கிய கடனை நீங்கள் அடைப்பதற்கு, அல்லது பண வரும் வகைகளை ஏற்படுத்தி பல வகைகளிலே கிரவுட் ஃபண்டிங், பப்ளிக் ஃபண்டிங் இப்படி பல விஷயம் சொல்கிறார்கள். சிலது சட்டபூர்வமானது, சிலது சட்டத்திற்கு உட்படாததாக இருக்கும். ஆனால் மற்றவர்களுடைய உதவியின் மூலமாக மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த நாள் சிறப்பாக இருக்கும். முடிந்தால் ஒருவேளை உணவையாவது தவிர்த்து சந்திர தரிசனத்திற்கு பின்பு உணவருந்துவது சிறப்பாக இருக்கும். ஒருவேளை வானம் மேகமூட்டமாக இருக்கிறது, Chandran ஐ பார்க்க முடியவில்லை என்றாலும் பிரச்சனை இல்லை. வானம் மேகமூட்டம் என்பது கூட அது நீரினுடைய அம்சம், Chandran உடைய ஒரு அம்சம், ஒரு தத்துவம் தான். ஆகையினாலே மேற்கு நோக்கி இந்த நேரத்திலே மாலை வேளையிலே வேண்டி உங்களுடைய இல்லத்திலே இருக்கக்கூடிய இந்த Chandran உடைய பிறை தரித்த இறைவனுடைய படங்கள் இருந்தால் அதை பார்த்து வேண்டி இஷ்ட தெய்வத்தை வேண்டி விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும். ஆரோக்கியம் கூடும் என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நிச்சயமாக ஆரோக்கியம், ஆயுள் விருத்தி, திருமண பிராப்தம், குழந்தை வரம் இவற்றிற்கெல்லாம் இந்த Chandran உடைய அனுகிரக கிரணங்கள் அனுகிரக கிரணங்கள், அதாவது ஆசீர்வாதம் தரக்கூடிய ரேஸ், இவையெல்லாம் அற்புதத்தை செய்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது உங்களுக்கு மேன்மையை தரும். அது மட்டுமல்ல, இந்த சந்திர தரிசனம் ஏற்படக்கூடியது விருச்சிக லக்னத்தில். விருச்சிக லக்னத்தில் புதனினுடைய வீட்டிலே Chandran இருப்பார், மிருகசீரிட நட்சத்திரத்திலே, அதுவும் செவ்வாயினுடைய நட்சத்திரம். ஆகையினால செவ்வாயினுடைய அற்புத தொடர்பு, செவ்வாய் இப்போது உங்களுக்கு நான்காம் இடத்திலே ஆட்சி பெற்று சனி பகவானுடைய பார்வை பிடியிலே இருக்கிறார். ஆகையினால் நினைத்த வெற்றி, நிலம் வாங்கும் விஷயம் அல்லது நிலம் சார்ந்த விஷயத்திலே தங்கு தடை தாமதங்கள் இருந்தால் அது வெற்றியாக அமைவதற்கு மிகப்பெரிய அற்புத நாளாக இருக்கிறது. எளிய ஒரு பரிகாரம் பூஜை என்று சொன்னால் Chandran ஐ பார்த்து ஒரு நிமிடம்தான் இதற்கு செலவாகும். பார்த்து வேண்டுவதிலே நிச்சயம் மன மகிழ்ச்சி என்பது மெதுமெதுவாக சந்திர தரிசனத்தை தொடர்ந்து பார்க்கும்போது ஏற்படும். மற்ற வெளியூர் வெளிநாடுகளிலே சந்திர தரிசனத்திற்கான நேரம் உங்கள் ஊர் பஞ்சாங்கங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கும். மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்ற ராசிக்காரர்களுக்கும் மன அமைதி, திருமண பிராப்தம் ஏற்படுவதற்கு, குழந்தைகளுக்கு நல்ல ஞானம் ஏற்படுவதற்கு, குழப்பமற்ற நிலையிலே மனம் இருப்பதற்கு இந்த சந்திர தரிசனம் என்பது அவ்வளவு சிறப்பு என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி.